அஸ்ஸலாமு அலைக்கும் ஆல், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹோப் எல்லாரும் சூப்பராக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம எப்போதுமே வந்து சஹர் சாப்பாட்டோட ஸ்டார்ட் பண்ணுவோம் இல்லையா? இன்றைக்கி வந்து டின்னரோட ஸ்டார்ட் பண்ண போகிறேன். வீடியோ ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நான் டின்னருக்குன்னு எதுவுமே தனியாக ஸ்பெஷலாக செய்ய மாட்டேன். இஃப்தாருக்கு கொஞ்சம் மீந்து போயிருக்கும், அதை வச்சே மேனேஜ் பண்ணிவிடுவேன். ஆனால் இன்றைக்கி வந்து கொஞ்சம் நல்லதாக ஏதாவது சாப்பிடணும்னு தோணுச்சு. வீட்டில் வேறு ப்ரான்ஸ் இருந்துச்சு. ஸோ வந்து இறால் பிரியாணி மாதிரி செஞ்சிடலான்னு சொல்லிட்டு இறால் பிரியாணி செஞ்சுட்டேன். ரொம்ப கம்மியான குவான்டிட்டி தான் செஞ்சேன். கொஞ்சமாக செஞ்சு 4 பேருமே ஷேர் பண்ணி சாப்பிட்டோம். அதுக்கப்புறமா வேக வச்ச முட்டையில் கொஞ்சமாக மசாலா சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். பிரியாணிக்கு ரைத்தா இல்லாமல் நல்லா இருக்காது. ஸோ கொஞ்சமாக ஆனியன் ரைத்தா பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா பச்சை வாழைப்பழம் ஒன்றையும் மீதி இருந்துச்சு. ஸோ அதனால் அதையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இன்றைக்கி இதான் டின்னருக்கு பண்ணியிருந்தோம். நோம்பு ஸ்டார்ட் பண்ணதுலேருந்தே இப்போ வரைக்குமே வந்து டின்னருக்குன்னு ஸ்பெஷலாக எதுவுமே செஞ்சது கிடையாது. மேக்ஸிமம் இஃப்தாருக்கு மீதி இருந்தது கொஞ்சம் இருக்கும், அதை சாப்பிட்டுட்டு பத்தல அப்படின்னு பசங்க ஏதாவது கேட்டாங்க அப்படின்னு சொன்னால் தோசை மாவு எப்போதுமே இருக்கும். ஸோ ஒரு தோசை ஊற்றி கொடுத்துருவேன். டின்னருக்கு பிரியாணி சாப்பிட்டதுனால காலையில் வந்து மசாலா எதுவும் இல்லாத மாதிரி ரொம்ப சிம்பிளாக கேட்டிருந்தாங்க. ஸோ தயிர் சாதம் செஞ்சுருந்தேன். சாதத்தை நல்லா குழைய வடித்து அது கூட பால் தயிரெல்லாம் ஊற்றி நல்லா மசிச்சு அதுக்கப்புறமா கொஞ்சமாக தாளிச்சு கொட்டி நல்லா க்ரீமியாக செஞ்சுருந்தேன். ஸோ சுகருக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இந்த மாதிரி மாதுளை முத்துகள் போட்டால் எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஸோ நீங்கள் தயிர் சாதத்தில் இந்த மாதிரி போடுவீங்களா, அல்லது ஒரு சிலருக்கு வந்து தயிர் சாதம் வந்து பிளைனாக சாப்பிட்டா தான் பிடிக்கும். நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கூடவே ஒரே ஒரு சப்பாத்தி வச்சிருக்கேன். 4 உருளைக்கிழங்கு இருந்துச்சு. ஸோ உருளைக்கிழங்கு வந்து அவிச்சு எடுத்ததுக்கு அப்புறமா 2 விதமாக செஞ்சுருக்கேன். சப்பாத்திக்கு வந்து மசாலா மாதிரி கொஞ்சமும், தயிர் சாதத்துக்கு ஃப்ரை மாதிரி கொஞ்சமும் செஞ்சுருக்கேன். சுகருக்கு நிறைய பேருக்கு தயிர் சாதம் செட் ஆகாது. ஆனால் தயிர் சாதம் சாப்பிட்டோன்னா அன்னைக்கு டேவே அந்த நோம்பே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிரமம் இல்லாமல் ரொம்ப நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். வாமிட் வர மாதிரி இருக்காது. அதே மாதிரி தூங்கி எந்திரிச்சதுக்கப்புறமா அந்த வயிறு எரியறது, நெஞ்சு எரிச்சல் இந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. ரொம்ப நல்லா இருக்கும். சில பேர் தயிர் சாதம் சாப்பிட்டா அன்னைக்கு ரொம்ப பசிக்குதுன்ற மாதிரி சொல்லுவாங்க. நீங்கள் வந்து தயிர் சாதம் சாப்பிட்ருக்கீங்களா? உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்ற எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுங்கள். ரமலான் ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஓடிடுச்சு. கடைசி 10ல் இருக்கும். எக்ஸ்ட்ராவாக நீங்கள் என்னென்னலாம் அமல் செய்கிறீங்க, என்னென்ன இபாதத்லாம் எக்ஸ்ட்ராவாக செய்கிறீங்க அப்படின்னு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். குரான்லாம் ஓதிட்டீங்களா அப்படின்னு சொல்லுங்கள். நான் வந்து 3 டைம்ஸ் முடிச்சிருக்கேன். ரம்ஜானுக்கு பர்ச்சேஸ்லாம் பண்ணிட்டீங்களா, என்னெல்லாம் வாங்குனீங்கன்னு சொல்லி ஷேர் பண்ணிக்கோங்க. நான் வந்து இன்னும் ட்ரெஸ் எடுக்க வெளியில் எதுவுமே போகவே இல்லை. ஆன்லைனில் கொஞ்சம் ட்ரெஸ்ஸஸ் போட்டிருந்தேன். ஸோ அது மட்டும் வந்திருக்கு. பட் வந்து லோக்கல் ஷாப்பில் வந்து கொஞ்சம் வாங்குவேன். ஸோ இன்னும் நான் வெளியில் போகல. அடிக்கிற வெயிலுக்கு வெளியில் போகிறதுக்கே பயமாக இருக்குது. இன்றைக்கி இஃப்தாருக்கு சாத்துக்குடி ஜூஸ் போடலான்னு சொல்லிட்டு பீக்கரில் கொஞ்சமாக வந்து சாத்துக்குடி ஜூஸ் பவுடர் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா சாத்துக்குடி பழத்தை ஒவ்வொரு சொலையாக எடுத்து அதை நல்லா க்ரஷ் பண்ணியிருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துருக்கேன். கூடவே இனிப்புக்கு தேவையான அளவுக்கு சுகர் சிரப் சேர்த்து, ஜூஸ்க்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு சிட்டிகை உப்பு சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சாத்துக்குடி ஜூஸ் செஞ்சிங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு சிலர் சாத்துக்குடியை வந்து சொல சொலையாக உரிச்சு எடுத்து மிக்சர் ஜாரில் போட்டு கிரைண்ட் பண்ணி அதுக்கப்புறமா வடிகட்டுவாங்க. அந்த மாதிரி செஞ்சிங்கன்னா ஜூஸ் வந்து ரொம்ப கசப்பாக இருக்கும். அப்படி செய்யாதீங்க. அடுத்தது பால் சர்பத் செய்கிறதுக்காக ஒரு பீக்கரில் தேவையான அளவுக்கு பால் சேர்த்துருக்கேன். பால் வந்து நான் எப்போதுமே காய்ச்சி ஆற வச்சு ஃப்ரிட்ஜில் வந்து லைட்டாக சில்லுன்னு இருக்கிற மாதிரி எடுத்து வச்சு தான் செய்வேன். ஸோ அந்த மாதிரி தான் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா ஜவ்வரிசியை நல்லா ஊற வச்சு வேக வச்சு எடுத்து அதையும் சேர்த்துருக்கேன். கூடவே சேமியாவை கொஞ்சமாக வேக வச்சு எடுத்து அதையும் இது கூட சேர்த்துருக்கேன். தேவையான அளவுக்கு சுகர் சிரப் சேர்த்துருக்கேன்.
கூடவே ரோஸ் சிரப் சேர்த்துருக்கேன். நிறைய பேர் வந்து ரோஸ் சிரப்பாக சேர்க்கறதுக்கு பதிலாக ரோஸ் மில்க் எசன்ஸாக சேர்ப்பீங்க. எசன்ஸ் சேர்க்கறத விட இந்த மாதிரி சிரப் சேர்க்கும் போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எசன்ஸ் சேர்த்து சர்பத் செய்கிறதுக்கும் இந்த மாதிரி சிரப் சேர்த்து சர்பத் செய்கிறதுக்குமே டேஸ்ட் நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும். ஸோ இனிமேல் வந்து அந்த மாதிரி எசன்ஸாக வாங்குறதுக்கு பதிலாக அந்த மாதிரி சிரப்பாக வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி சிரப்லாம் நம்ம வீட்டிலேயே கூட ரொம்ப ஈஸியாக செய்யலாம். இதுக்கான வீடியோலாம் நான் ஏற்கனவே நிறைய போஸ்ட் பண்ணியிருக்கேன். வேணும்னா சொல்லுங்கள், லிங்க் கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுறேன். அடுத்து இது கூட ஊற வச்ச சப்ஜா விதைகள் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கண்டிப்பாக இந்த சர்பத்தை இஃப்தாருக்கோ அல்லது சம்மருக்கோ ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்து பள்ளிவாசல்லேருந்து நல்லா சுட சுட கஞ்சி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ ஒரு கரண்டி வச்சு நல்லா அடியோட 2-3 முறை கலந்து விட்டுட்டு அதையும் ஒரு பவுலில் ஊற்றி வச்சிருக்கேன். இன்னைக்கு இஃப்தார் ஸ்நாக்ஸ்க்கு வீட்டில் நான் எதுவுமே செய்யலை, கடையிலேருந்து சமோசா வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அது வச்சுருக்கேன். என்னதான் இப்போலாம் ஸ்நாக்ஸ்க்கு ஏகப்பட்ட ஐட்டம்ஸ் வந்திருந்தாலும் இந்த வெங்காய சமோசா தான் என்னோட ஆல் டைம் ஃபேவரட்டாக இருக்கும். அதுலேயும் இந்த மினி சமோசா தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஃப்ரூட்ஸ்க்கு சாத்துக்கொடி ஒன்று, ஆரஞ்சு ஒன்று கட் பண்ணி வச்சிருக்கேன். கூடவே பேரிச்சம்பழம் எடுத்து வச்சிருக்கேன். ஸோ இஃப்தாருக்கு எங்கள் வீட்டில் இதெல்லாம் தான் பண்ணியிருந்தேன். உங்கள் வீட்டில் என்ன செஞ்சிருந்தீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ரமதானுடைய மாதம் முடிய போது பாவ மன்னிப்பு அதிகமாக தேட வேண்டிய நாட்கள் இது. அல்லாஹும்ம இன்னக அஃபுவன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி, இந்த துவாவை அதிகமாக ஓதுங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்குறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும். பாய்.